இயற்கை அப்படின்னாலே பாரதியார் அப்படின்னு தான் நான் ஸ்கூலில் காலேஜில் படித்தது எல்லாமே அதுதான். bharathidasan ஐ பற்றி எனக்கு பெருசாக எதுவுமே தெரியாது. இப்போ மணிக்கோ ஐயாவும் அண்ணன் கஜேந்திரன் பேராசிரியர் அவர்களோட பேச பேச தான் எங்களுக்கு bharathidasan வந்து எந்த அளவுக்கு இயற்கையோடு இணைஞ்சு பா எவ்வளோ பாடல் பாடியிருக்காரு, எவ்வளோ பகுத்தறிவோடு செயல்பட்டிருக்காரு, சமூக நீதி பேசியிருக்காரு அப்படின்ற பல விஷயங்களை தலைவர்களாக சொல்லப்படுற பெரியார்னா ஜாதினோ, அம்பேத்கர்னா சட்டம்னோ அந்த மாதிரி பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே அடிப்படை நிலத்துல தான் இருந்து வருது, இதுல இருந்து தான் பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்றத வந்து பூவுலகின் நண்பர்கள் நான் இணைஞ்சதுக்கு அப்புறம் தான் படிக்க ஆரம்பித்தேன். நீ இந்த இத்தினூண்டு அழகால தண்ணி எடுத்துகிட்டு போய் கொட்டி கொட்டி அந்த காட்டை நீ அணைக்க போறியா அப்படின்னு சொல்லி சிரிச்சதாவும், அப்போ வந்து என்னால் முடிஞ்சதை நான் என்ன செய்யணுமோ அதை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சிட்டுக்குருவி வந்து தொடர்ச்சியாக தண்ணியை கொண்டு போய் அதை கொட்டி காட்டை தீ அணைச்சதாகவும், அந்த சிட்டுக்குருவியாக தான் நான் இருக்கிறேன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்ன வாங்காரி மாத்தை சொன்னதாகவும் அந்த கதையை வந்து நான் எந்த புத்தகத்திலையும் படிக்கிறதுக்கு முன்னாடியே, ஆனால் இதெல்லாம் ரொம்ப பெரிய பெரிய விஷயமா இருக்கு, காலநிலை மாற்றம்னா ரொம்ப சயின்டிஃபிக்காக இருக்கு அப்படின்லாம் யோசிக்க வேணாம். இப்போ நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் நான் செஞ்சதுனால தான் முதல்ல நான் ஒரு மரம் நட்டேன், அதுக்கப்புறமா பூவுலகின் நண்பர்கள் இணைஞ்சேன். இன்னைக்கு என்னால் முடிஞ்ச சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பெருசாக செய்ய முடியலாம்.